டேய் பேப்பர் ஐடி பேப்பைலுங்களா வந்தானா வச்சுக்கோ, உங்களை எல்லாம் முகரையெல்லாம் பேத்து விட்டுருவேன் பேத்து. பேப்பர் ஐடிங்க தொல்லை தாங்க முடியலடா,
நான் ஆளான தாமர ரொம்ப.
லூசு முட்டா பயல, மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும். செத்த பயல, நீச்சல் உள்ள பிள்ளைகளை குளிக்க பண்ணியா? நீ ஒரு பண்ணியா இருப்பாள, எருமா மாட்டு பயல, பண்ணி பயல, மூஞ்சி மோரையும் பாரு, கமன் அடிக்க வாரி.
தாங்க முடியல. பேப்பர் ஐடி தொல்லை தாங்கவே முடியல. இந்த 248 நாள் தான் எங்க வீட்டுல அடியே விழுவுது எனக்கு.
லூசு முட்டா பயலுலா, யாராட்டும் நல்ல கமெண்ட் அடிக்கல. இந்த என்னது நீச்சல் குளத்துல பிள்ளைகளை குளிக்க ஆசைப்பட்டு ஒரு வீடியோ சிமுத்து அபிஷியல் வீடியோ போட்டிருக்கேன்.
பளிச்சு பளிச்சுன்னு நாசமா போனவனே. மொகரே பாரு, நல்லா மொகரே முங்கா மொகரே வச்சுக்கிட்டு நல்லா பேப்பர் ஐடிங்களா வந்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நான்
நீ அத அவ்வ ஒருத்தன் கொட்டை கொட்டைன்னு போடுறான், ஒருத்தன் உங்க அறுக்குன்னு போடுறான், ஒருத்தன் கடைசாச்சு கொட்டை போடுங்க.
என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. மூஞ்சி மோர கிடையாது. ஏன்டா மூஞ்சிய காட்டி போடுங்களா பேப்பர் ஐடிகளா? தைரியம் இருந்தா வாடா, வா, தைரியம் இருந்தா வாங்க, மூஞ்சிய காட்டி போடுங்கடா.
ஏழை இப்படி போறிய? எவன் நாடு நல்ல கமாண்டு ஒருத்தரும் போடல. அவ்வளவு கொட்டை கிட்ட கிட்ட கிட்டண்டு.
சோ அப்பா, நீ யார்றாப்பா லூசு பையில?
செத்த பயவுலா, இதே பொழப்பா ஆயிருங்களே செத்த பயவுலா. நல்ல கமாண்டு வந்தாலும் நல்ல கமாண்டு போய் உள்ள போய் கமாண்ட் அடிச்சு அவங்களும் அசிங்கமா கேக்கிய பேயில போவாங்களா. சி, ஒரு கமாண்ட பார்க்கவே முடியல, அசிங்க அசிங்கமா போடுறானுப்பா எந்த வீடியோ போட்டாலும்.
பேர் மட்டும் பாரு, ரகுநாதன் சேதுபதி ரகு ஒய்யார பேர் மட்டும் நல்லா இழுத்துக்கிட்டு போகுது.
வெக்கம்ல உனக்கு வெக்கம்? பண்ணியா பண்ணி. அப்ப உன் வீட்டு நீ பிள்ளை பத்த பண்ணியா தான் இருக்கணுமா? அப்போ எருமாட்டு பையில பண்ணி கிண்ணி கிடக்கான் பண்ணி மூதேவி.
மானங்கட்ட பையில. டேய், ஐடி ஓபன் பண்ண நாள்ல இருந்து பாத்துட்டு இருக்கிறேன்டா மானங்கட்ட பையில, லூசு பையில, எச்சக்கல.
மூஞ்சி மோரையும் படி என் வீடு என்ன மாதிரி பாக்கா நீ பேயில போயேன் ஊச்சு முட்டா பையில செத்த பையில. ஒரு சீமுத்து அபிஷியல் குளிக்க வீடியோ போட்டிருக்கேன், பன்னின்னு கமாண்ட் போட்டிருக்கான், பன்னி நிறைய கமாண்ட் போட்டிருக்கான் பாருங்க. எருமாட்டு பையில அறுத்து கிழிச்சு அர்த்தம், கீழே இருக்கிறதுல இருந்து அறுத்து விட்டுருவோம் இருக்காமா.
பையில. ஏண்டா நீ ஐடி ஓபன் பண்ணதுல என்ன மட்டும் வச்சு ஏன்டா கிளி டார்கெட் பண்ணி எடிட் பண்றான்? இன்னொரு டைம் எடிட் பண்ண கிழிச்சு ஜங்குவர விட்டு விட்டுரும் மானங்கட்ட.
மூதேவி மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும் செத்த பையில. ஆள் என்னடா நீ ஒரு மருதமலை கோயிலுக்குன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், ஐயருக்கு முத்தம் கொடுக்கணுமா?
என்னடா இப்படியே? என் மகன் சின்னவனை வந்து அன்னபூர்ணியா போட்டு விட்டீங்க, என் மகன் பெரியவனை வந்து இலக்கியாவை போட்டு விட்ட.
ஐயரை இறுக்கி விட்டு முத்தம் கொடுக்கணுமா? அறுத்துமா அர்த்தமா பேயில போவோம். மருதமலை ஒரு வீடியோ போட முடியல, இது பண்ண முடியல, எல்லாம் போனாலும் அசிங்க அசிங்கமா அவனுக்கு முத்தம் கொடு, இவனுக்கு தூக்கி காமி. துபாய்க்கு போயிருக்கேன், அதை என்ன அது வீடியோ கமாண்ட்.
அது பாட்டு வேற, என் புருஷன்தான் எனக்கு மட்டும்தான். இது ரெண்டு பேர்த்துக்கு நான் தான்
போட்டிருக்கான். எல்லாரும் தூக்கி காமிங்க, தூக்கி உனத்தான் காமிக்கணும் உனக்கு. செத்தா பையல மூஞ்சி மோர கட்டியும், மூஞ்சி மோர கட்டியும்.
புருஷனாக்கா எனக்கு மட்டும். என் பொண்டாட்டி விளக்க மத்த குண்டி அடிக்கிட்ட அந்த புள்ள ஒரு பக்கம் பாடட்டா, என் புருஷன்தான் வீட்டுக்கு வரட்டுமே
நண்பர்களே, துபாயில் வந்து நம்ம குளிக்க போனேன். ஐயோ அம்மா, உள்ள தண்ணி அவ்வளோ வெனியா இருக்கு, குளிக்க முடியல. அங்கங்க தண்ணி.
விளக்கமாறு மட்டும்தான் அப்படின்னு. இல்லை ஓட்ட சட்டியே உங்க குடும்பத்துல கும்மி அடிச்சு விட்டு போயிடாரா போலாய் போல உக்காந்து.
பாத்ரூம் போயிட்டு அந்த இந்த இந்த பிஸ்கி அடிப்போம்ல தண்ணி, அதை வச்சு அடிக்க உள்ள வெண்ணி இந்த மாதிரி வருது. எல்லாம் அவிஞ்சு போயிரும் போல இருக்கு. சி ஒரு மாதிரி
என்னடா உன் ஐடியில போய் பார்த்தா என்னடா என்னடா என்ன என்னடா செய்ய சொல்ற ஐயா? தேவையில்லாம எதையாவது போட்டு விட்டு அதுல அந்த அவன் பேப்பர் ஐடி சிங்கம் அவன் ஒரு ரோலாய் பையன். அதுக்கப்புறம் இந்த வெல்டிங் சூர்யா எடே பூரா பேனைய
வருது. குளிச்சுட்டு கொஞ்சம் ரேசா வச்சுட்டு வந்துட்டேன். வெண்ணி வெண்ணி வெண்ணியா வருது. அவர்கிட்ட கூலிங் இல்ல, கூலிங் இருக்காதான். கிளைமேட் மாறினாலும் கூலிங் வரணுமா? எப்பா வெண்ணில சாமில்ல எனக்கு.
வச்சு செய்வனை வச்சு விட்டுருண்டியே. கருப்பசாமி கோயில வந்து செய்வனை வச்சு விட்டே பூராத்துக்கு கல்யாணம் ஆகாம பூரா அங்க வர பூரா இலக்கியா பின்னாடி சுத்த போறீங்க. நாக்க தொங்க போட்டு அவ ஒருத்தி அவளையும் போட்டு விட்டுருங்க, இவளையும் போட்டு விட்டுருங்க.